Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக தி கேபிட்டல் யூடியூப் சேனலினுடைய ஆசிரியர் ஊடகவியலாளர் திரு Niranjan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறோம். பயங்கர வேலை. நீங்க வேற தமிழ்நாட்டுல இருந்து ஆட்களை வேற டெல்லிக்கு அனுப்பிச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. கோர்ட்டு கலையறதா இல்ல இவங்க பின்னாடி ஓடுறதான்னு தெரியல. பயங்கர வேலையா இருக்கு.
நாங்க அனுப்புறோம்ட்டீங்க, ஏற்கனவே அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க கலாய்க்கிறதையும் சீரியஸ். இன்ற இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு முக்கியமான ஒரு ட்வீட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். வக்பு சட்ட திருத்த மசோதாவில் உச்சநீதிமன்றம் எந்தெந்த சட்டப்பிரிவுகள் எல்லாம் திருத்தம் செய்யப்பட்டதோ, சர்ச்சைக்குரியதாக சொல்லப்பட்டதோ அந்த சட்டப்பிரிவுகளை எல்லாம் ஒன் பை ஒன் குறிப்பிட்டு, ஆஹ் குறிப்பாக ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்தால்தான் கொடையளிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. ஒன்றிய அரசினுடைய இஸ்லாமிய விரோத போக்கி போக்கினை நிறுத்தியதற்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஆஹ் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்ததை வரவேற்று இருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பார்க்கிறது? ஆஹ் உச்சநீதிமன்றத்தில் என்ன ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது?
இல்ல, முதல்ல இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஃபைனல் ஜட்ஜ்மெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது வந்து ஒரு இடைக்கால தீர்ப்புனே சொல்லிக்கலாம். பொதுவா இடைக்கால உத்தரவு தான் சொல்லுவோம். இதை நம்ம ஒரு இடைக்கால தீர்ப்புனே புரிஞ்சுக்கலாம். ஆஹ் என்ன விஷயம்னா, முதல்ல இந்த வக்பு சட்டத்தை முழுமையா நிறுத்தி வைக்கணுமா இல்ல தொடரட்டுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் பெஞ்சில தான் இந்த கேஸ் வந்து லாஸ்ட் ஏப்ரல் மந்த் விசாரிக்கப்பட்டது. அப்போ வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட ஷரத்துக்களை மட்டும் கொஸ்டின் பண்ணியிருந்தாரு. ஆனா இவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வழக்கின் விசாரணை யாரு மனுதாரர்கள், இந்த சட்டத்துக்கு எதிராக மனு தாக்கல் செய்த திமுக கட்சி மாதிரியோ இல்ல மற்ற பொதுநல அமைப்புகள் சார்பாகவோ இஸ்லாமிய அமைப்புகள் சார்பாகவோ வைக்கப்பட்ட கோரிக்கை அப்படின்றது, நீங்க இந்த கேஸை விசாரிங்க, ஆனா அதுக்கு முன்னாடி இந்த சட்டம் செயல்படாம நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க விசாரிங்க. ஏன்னா எவ்வளவு நாள் விசாரணை நடக்கும்னு தெரியாது, பல வருடங்கள் கூட ஆகலாம், பல மாதங்கள் கூட ஆகலாம். ஆனா இந்த சட்டம் அமலுக்கு வந்து செயல்படுத்தப்பட்டுச்சுன்னா அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல கூட அது பெரிய இம்பாக்டை ஏற்படுத்திடும். இது மதம் சார்ந்த விஷயம் அப்படின்றதுனால ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த சட்டத்தை மொத்தமா நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வழக்கு விசாரணை நடத்துங்க அப்படின்றதுதான். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படின்றது வழக்கு விசாரணை நடைபெற போகுது. இந்த சட்டம் செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படின்றதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல விசாரணை அப்படின்றது நடக்க போகுது. அது அவங்க கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சுக்கு மாத்த போறாங்களா, அது ஐந்து நீதிபதிகள் அமர்வா இருக்குமா இல்ல ஒன்பது நீதிபதிகள் அமர்வா இருக்குமா, அதெல்லாம் வந்து நம்ம வரக்கூடிய நாட்கள்ல பார்க்க வேண்டியது. ஆனா இந்த சட்டத்தை முழுமையா நிறுத்தி வைக்கிறதா இல்லையா அப்படின்றதான் இன்னைக்கு தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு. சோ இதுல வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒன்று சொல்லுவாங்க, வெற்றிகரமான தோல்வி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் இந்த விஷயத்துல இதை வந்து சக்சஸ் அப்படின்னு மத்திய அரசு சார்பா கிளைம் பண்றாங்கன்னா அவங்களும் கிளைம் பண்ணிக்கலாம். அட் the same time மனுதாரர்கள் திமுகவோ இல்லாட்டி இஸ்லாமிய அமைப்புகளோ இதை வெற்றி அப்படின்னு கிளைம் பண்றாங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாம். ஆனா நான் இந்த கேஸ்
எப்படி அட்ட டயத்துல ரெண்டு தரப்புமே ஒரு விஷயத்தை வந்து வெற்றியா பார்க்க முடியும்? அதுல குழப்பமா இருக்கே.
ஆஹ் அதுதான் என்னன்னா, உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்புடைய அடிப்படை சாராம்சம் வந்து இந்த சட்டத்தை நாங்க முழுமையா நிறுத்தி வைக்கல, அதாவது we are not completely staying the act அப்படின்றத அவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனா அந்த ஆனான்றதுக்கு இடையே உள்ளதான் வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஆனா இந்த சட்டத்துல இருக்கக்கூடிய முக்கியமான ஷரத்துகள்லாம் இருக்குல்ல, முக்கியமான பிரிவுகள்லாம் இருக்கும், முக்கியமான செக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும், அது எல்லாத்தையுமே பெரும்பாலானவற்றை வந்து அவங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா இந்த கேஸை நான் டெய்லியும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நடக்கிறத ஃபுல்லாவே பார்த்திருக்கிறேன். அப்சர்வேஷன், இவங்க மத்திய அரசு கொடுக்கக்கூடிய வாதங்கள், எதிர்த்தரப்பினர் கொடுக்கக்கூடிய வாதங்கள், இது எல்லாத்தையுமே கவனிச்சதை வச்சு சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு கொடுத்திருக்க உத்தரவை வச்சு இது பெரும்பாலான வெற்றி அப்படின்றது மனுதாரர்களுக்கு, அதாவது இந்த கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள், தனியார் தொண்டு நிறுவனங்கள், தனிநபர்கள், இவங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்கல்ல, கிட்டத்தட்ட எழுபதுக்கும் அதிகமான கேஸ் இருக்கு. அந்த மனுதாரர்களுக்கு தான் இது ஒரு பெரிய சக்சஸ். உடனே நீங்க கேள்வி கேட்பீங்க, அது எப்படி சக்சஸா இருக்கும், அதான் ஆக்டை வந்து அவங்க ஸ்டே பண்ணவே இல்லையே, ஆக்ட் தொடரும் தானே அப்படின்னு. ஆனா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் அவங்க பயன்படுத்தின வார்த்தையே வந்து ரேர் அண்ட் ரேரஸ்ட் கேஸா தான் நாங்க இதை வந்து அணுகி, அதாவது முழுமையா ஒரு சட்டத்தை வந்து நிறுத்தி வைக்க முடியாது, பொதுவா அப்படி பண்ண மாட்டாங்க. அந்த சட்டத்துல இருக்கக்கூடிய சில ஷரத்துகளை மட்டும் அது சட்டவிரோதமானதா இல்லையா, சரியா கொண்டு வந்திருக்காங்களா இல்லையா அப்படின்றத பார்த்து அப்படிதான் இது பண்ணுவாங்க. இப்ப அந்த வகையில இது இதுல என்ன சொல்றாங்க, முக்கியமா கலெக்டருக்கு நிறைய அதிகாரங்கள் கொடுத்திருந்தாங்க. ஒரு கலெக்டர், அந்த மாவட்ட ஆட்சியர் வந்து அது வக்ஃபு சொத்தா இல்லையா, இவங்க வக்ஃபு கொடுத்தது சரியா இல்லையா அப்படின்றதெல்லாம் சரிபார்க்கக்கூடிய அந்த அத்தாரிட்டி அப்படின்றத வந்து ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கொடுத்திருந்தாங்க. இனி அந்த மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்கப்பட்ட அந்த அதிகாரங்கள் எல்லாமே இல்லை அப்படின்னு, அதாவது இனி அடுத்த உத்தரவு வரும் வரை, அடுத்த இறுதி தீர்ப்பு வரும் வரை கலெக்டர்களுக்கு ஏற்கனவே இந்த சட்டத்தின் மூலியமா ஒரு அதிகாரங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது இல்ல, அந்த அதிகாரங்கள் செல்லுபடி ஆகாது, அந்த அதிகாரத்தை அவங்க பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன் அப்படின்றதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துட்டாங்க. சும்மா சிம்பிளா வந்து நீ கலெக்டர் வந்து இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டா எல்லாருமே கொஸ்டின் பண்ணுவாங்கல்ல, அது ஏங்க பண்ணக்கூடாதுன்னு கேட்பாங்க. ஒரு ஒரு மாவட்டத்துல ஒரு ஆட்சியருக்கு இல்லாத அதிகாரமா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியர்களுக்கு, அதாவது கலெக்டர்களுக்கு இப்படியான அதிகாரங்கள், மதம் சார்ந்த விவகாரங்கள்ல தலையிடுறதுக்கான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டா அது எக்ஸ்பிளாட்டேஷனை உருவாக்கிரும், அரசு துஷ்பிரயோகத்தை பயன்படுத்திரும், கொண்டு வந்துரும் அப்படின்னு நாங்க கருதுறோம், we feel that அப்படின்ற வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க. சோ அதனால இது சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, இந்த இஸ்லாமியர்கள் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமிய இஸ்லாம் வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்கணும். அந்த தொழுகை பண்றது, தினந்தோறும் ஐந்து வேளைகளுக்கு போய் தொழுகை பண்றது, அந்த மதம் சார்ந்த சடங்குகள் எல்லாம் பின்பற்றக்கூடியவங்க ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ச்சியா அதை பண்ணியிருக்கணும். அப்படி பண்ணவங்க மட்டும்தான் வக்ஃபுக்கு சொத்து கொடுக்க முடியும். அப்படி சொத்து கொடுத்தா மட்டும்தான் அது சொத் வக்ஃபு சொத்தா கன்சிடர் பண்ணப்படும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு வாதமா இருந்துச்சு. அந்த சட்டத்துல இருந்து கொண்டு வந்த முக்கியமான ஷரத். அதை அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அது எப்படி ஒரு தனிநபருடைய ஒரு மதம் அவங்க எப்படி வந்து ஃபாலோ பண்றாங்கன்றத நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க, நீங்க எப்படி அதை கன்சிடர் பண்ணுவீங்க, நீங்க எப்படி அதை வெரிஃபை பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா இப்போ இப்போ உதாரணத்துக்கு இப்ப நீங்களோ இல்ல உங்க நண்பரோ வந்து நீங்க வக்ஃபு கொடுக்குறீங்க, நீங்க அதுக்காக நீங்க இஸ்லாம் மதத்துக்கு மாறுறீங்க, ஆனா நீங்க தொழுகை பண்றது இல்ல, நீங்க இதுக்கு போறது இல்ல அப்படின்றத நீங்க போறீங்களா போகலையா அப்படின்றத எப்படி வெரிஃபை பண்ண முடியும், யார் வெரிஃபை பண்ண முடியும்? அந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணி தான் அந்த முக்கியமான ஷரத்து செக்ஷன் த்ரீல ஜியா இருக்கக்கூடிய அந்த செக்ஷனை நிறுத்தி வச்சிட்டாங்க. ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, இவங்க சக்சஸ் கிளைம் பண்றாங்களே, யார் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு சக்சஸ் கிளைம் பண்றாங்கல்ல, அதுல வந்து அவங்க பொத்தாம் பொதுவா சொல்லாம இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு வாக்கியத்தையும் சேர்த்து சொல்றாங்க சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்மெண்ட்ல இருந்து. என்னன்னு, வக்ஃபு ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்டர் பண்றதை வந்து இவங்க ஸ்டே பண்ணல, இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த வக்ஃபு சட்டம் கொண்டு வரப்பட்டதுக்கான அடிப்படை. அதை வந்து உச்ச நீதிமன்றம் ஸ்டே பண்ணல, அதனால எங்களுக்கு சக்சஸ் அப்படின்னு. அதுக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவங்களோட தீர்ப்புல ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது already existing one, it's not an new one, அது புது விஷயம் கிடையாது. இப்போ ஒரு வக்ஃபு இருக்குன்னா அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது, அதை பதிவு செய்வது அப்படின்றது வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறை. அப்படி ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையை தான் இந்த புது சட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றதுனால நாங்க அதுக்குள்ள போகல அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மோரோவர், இது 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 எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நான் பாக்குறது தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன் சொல்லக்கூடிய வெளியிலிருந்து மூன்றாவது நபர்களா இருப்பாங்கல்ல, அது யாருன்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்குவாங்க. இப்போ ஒரு ஒருத்தர் வக்ஃபு கொடுத்திருப்பாரு, அந்த வக்ஃபு வக்ஃபா இல்லையா அப்படின்றதுக்கான ஒரு கேஸ் நடக்குது, அது ட்ரிபியூனல்ல நடக்கும், அதுக்கான ஒரு தீர்ப்பாயத்துல நடக்கும். இப்ப இதுல சம்பந்தமே இல்லாத மூன்றாவது ஆள் ஒருத்தர் வருவாரு. அவர் என்ன சொல்லுவாரு, வக்ஃபு கொடுத்தது தப்பு, இது வந்து இவங்க வாங்குனது தப்பு, இது எல்லாமே தப்பு, மொத்தத்துல இது வெளியே கொண்டு வந்துருங்க, அரசு கொண்டு வந்துருங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமா அதை பார்த்தோம்னா அது ஹிந்து இந்து கோவிலுக்கு சொந்தமான ஒரு இடமா இருக்குது, அதனால அந்த அந்த ட்ரிபியூ அந்த டிஸ்பியூட்டை வந்து நீங்க இப்படி மாத்தணும்னு ஒரு இன்டர்வென்ஷன் கேட்பாங்கல்ல, அந்த இன்டர்வென்ஷனை மூன்றாவது ஆட்கள் தீர்ப்பாயத்துடைய உத்தரவு வரும் வரை இன்டர்வென்ஷனை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
என்னன்னா இது ரொம்ப இப்ப நான் நான் சொல்றது கூட நிறைய இன்னும் இன்னும் டெக்னிக்கலா போகக்கூடிய விஷயம், பட் வெளிப்படையா பார்க்கும் பொழுது இப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே. இப்ப இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, அடுத்து வழக்கு விசாரணை தொடர்கிறது அப்படின்னா எப்படி தொடரப்போகுது? இந்த இடைக்கால தடைக்கு ஒன்றிய அரசு தரப்பு கோர்ட்ல என்ன வாதம் தெரிவிச்சாங்க, அதை எப்படி பார்த்தீங்க?
இல்ல என்னன்னா இப்ப என்ன விசாரணை அடுத்து தொடரும்னா, இப்ப இதை கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதா இல்லாட்டி ஆஹ் சட்ட விரோதமானதா, அன்கான்ஸ்டிடியூஷனலா இல்லாட்டி கான்ஸ்டிடியூஷனலி வேலிடா அப்படின்றத பார்ப்பாங்க. எப்படி பார்ப்பாங்க? மதம் சார்ந்த விஷயத்துக்குள்ள அரசு எவ்வளவு தூரம் போகலாம் ஒண்ணு, ரெண்டாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் உடைய ஸ்டேக் எவ்வளவு தூரம் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு அவங்க சொல்லியிருக்கிறதுலயே வந்து இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான விஷயங்கள்லாம் மாநில அரசுகளுக்குரிய இருக்கக்கூடிய அதிகாரங்களையும் அப்படியே சும்மா தொட்டு காட்டி போயிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம லீகல் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா கலரபிள் லெஜிஸ்லேஷன் அப்படின்னுவாங்க. அதாவது ஒன்றினுடைய வட்டத்துக்குள்ள இன்னொரு அதிகாரம், மத்திய அரசுடைய அதிகார வட்டத்துக்குள்ள மாநில அரசும் எவ்வளவு தூரம் உள்ள நுழைய முடியும், இல்ல மாநில அரசின் சட்டத்துக்குள்ள மத்திய அரசு எந்த அளவுக்கு நுழைய முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ மாநில அரசுகள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இல்ல நிலம் சார்ந்த விஷயங்கள்லாம் எங்களோடது, மதம் சார்ந்த விஷயங்கள், இப்போ இந்து அறநிலையத்துறை சம்பந்தம் ஒரு உதாரணத்துக்கு இது எல்லாமே இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வெவ்வேறுபட்ட ஆக்ட் அப்படின்றது இந்துசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நிர்வகிக்கிறதுல இருந்து அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மாநில அரசுகளுக்கு இப்ப இந்த வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ் மேல எந்த அளவுக்கு அதிகாரம் செலுத்துவதற்கான வரம்புகள் இருக்கு அப்படின்றதெல்லாமும் இனி அடுத்து பார்ப்பாங்க. மூணாவது, இந்த இஸ்லாமிய மத சட்டத்துக்குள்ள எந்த அளவுக்கு போக முடியும் அப்படின்றது. நம்ம உடனே கொஸ்டின் பண்ணுவாங்க, முத்தலாக் வந்து இப்படித்தானே வந்துச்சு, முத்தலாக் வந்து ஆஹ் இஸ்லாமிய சட்டம் தான், அதுக்குள்ள ம மத்திய அரசு வந்து ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து முத்தலாக் அப்படின்ற இஸ்லாமிய மதத்துல பின்பற்றக்கூடிய ஒரு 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 நடைமுறையை ரத்து பண்ணியிருக்கிறாங்க, அப்போ வக்ஃபு அப்படிதானே வரும் அப்படின்னு.
ம்.
ஆக்சுவலா இங்க என்ன இஷ்யூ அப்படின்னா, முத்தலாக் அப்படின்றது வெறும் மதம் சார்ந்த விஷயமா மட்டும் இல்லாம பெண் உரிமை சார்ந்த விஷயமாவும் வந்துருது. நீங்க சிஆர்பிசில ஒன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு கீழே அதுல வந்து பெண்கள் எந்த அளவுக்கு கண்ணியமா நடத்தப்படுறாங்க, அவங்களுக்கான அந்த ஜீவனாம்சம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கலந்து வந்ததுனால அப்படி போயிருந்தது. பட் இது முழுக்க முழுக்க ப்ராப்பர்ட்டி, ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு ஆர்கனைசேஷன் இது சம்பந்தமான விஷயம் தனிநபர் சார்ந்த விஷயங்களா இல்லாம ஒரு பொது அமைப்பு சார்ந்த விஷயமா இருக்கிறப்போ அந்த அமைப்பு ஒரு மதம் சார்ந்த அமைப்பா இருக்கும் பொழுது மத்திய அரசு எந்த அளவுக்கு அதுல வந்து போக முடியும்? குறிப்பா ஒருத்தரை வந்து இத்தனை வருஷம் நீங்க வந்து இஸ்லாமியரா பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர முடியுமா? மாவட்ட ஆட்சியருக்குள்ள எந்த அளவுக்கு அவருக்கு அதிகாரத்தை கொடு பகிர்ந்தளிக்க முடியும்? ரெண்டு.
ம்.
மூணாவது, இந்த வக்ஃபு கமிட்டி இருப்பாங்கல்ல, அந்த கமிட்டிக்குள்ள நான் முஸ்லிம்ஸ் எந்த அளவுக்கு வரலாம்? இன்னைக்கு கொடுத்திருக்கிற ஜட்மெண்ட்லயே வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா மூன்று பேருக்கு மேல இருக்கக்கூடாது நான் முஸ்லிம்ஸ் அப்படின்ட்டாங்க. இப்ப இந்த வக்ஃபு நிர்வாக குழுவுடைய தலைவரா இருப்பாரு, அவரு இஸ்லாமியரா தான் இருக்கணும், அதுக்கான ப்ரிஃபரன்ஸ் அதிகமா கொடுங்க. ஆனா அதை நாங்க கம்பல்ஷன் பண்ணல, அதை நாங்க கட்டாயப்படுத்தல, இருக்குது அவருக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
சோ இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனி ரொம்ப டெக்னிக்கலா போகும். இனி வரக்கூடிய நாட்கள் வந்து கான்ஸ்டிடியூஷனல் வேலிடிட்டியை நோக்கி போகும் பொழுது what I am assuming இது கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சுக்கு ஹையர் பெஞ்ச், இன்னும் ஹையர் பெஞ்சுக்கு ரெஃபர் ஆகலாம். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அந்த அதை நோக்கி போவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இதை ப்ராப்பர்ட்டி, இதை வந்து இதுல வந்து நிறைய சீட்டிங் நடக்குது அப்படின்ற ரீதியில மத்திய அரசு எடுத்துட்டு போவாங்க. நான் அவங்க அப்படிதான் எடுத்துட்டு போய்கிட்டு இருந்தாங்க. பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் வந்து சில நபர்களால அபகரிக்கப்பட்டிருக்கு, இவங்களுடைய நிர்வாக குழுக்கள் வந்து சரியா இயங்குறது கிடையாது, இவங்களுடைய எலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையா நடக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கொண்டு போயிருந்தாங்க.
ம்.
But at the same time இவங்க எதிர்த்தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, இது மதம் சார்ந்த விஷயம், நீங்க ரெகுலேட் பண்றதுக்கு நார்ம்ஸ் கொண்டு வரலாம், பட் ஆனா அதுக்காக நீங்க தனியா ஒரு சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டத்துக்குள்ள மதம் சார்ந்த விஷயங்களுக்குள்ள நீங்க ரொம்ப இன்டெப்தா போக முடியாது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் முன்வைப்பாங்க அப்படின்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
ஆனா இப்போ கொடுத்திருக்கக்கூடிய இந்த இடைக்கால தீர்ப்பின் அடிப்படையில நான் முஸ்லிம்ஸ் இன்க்ளூட் ஆகிறது அப்படின்ற ப்ரொவிஷனை உச்சநீதிமன்றம் தடை செய்யல அப்படின்னு தான் அர்த்தமா?
ஆமா, அதாவது இவங்க வந்து நம்பர்ஸ் வந்து இவங்க பண்ணவே இல்லை. இப்ப மெஜாரிட்டி ஆஃப் நம்பர்ஸ் வந்து நான் முஸ்லிம்ஸ் வரலாம் அப்படின்ற மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்த ஷரத்துக்கள் இருந்தது. இப்ப வந்து அதை லிமிட் பண்ணியிருக்கிறாங்க, மூன்று பேருக்கு மேல இருக்கக்கூடாது, நிர்வாக குழு தலைவர்னா அவருக்கு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட். இது என்னன்னா, இது வந்து நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது ஒரு இன்ட்ரிம் ஜட்ஜ்மெண்டா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஸோ மொத்தமும் தடை பண்ண முடியாது. நீங்க எப்பவுமே இப்படி நான் நான் எப்படி பாக்குறேன்னா, இதை ஜட்ஜஸ் வந்து ரேரஸ்ட் ரேர் ஆஃப் the ரேரஸ்ட்னு அவங்க வகைப்படுத்துறாங்க. நான் இந்த இந்த உத்தரவையே அப்படிதான் பாக்குறேன். ஏன்னா இப்படியான விஷயங்கள் வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஷரத்துகள் சட்டத்தில் இருக்கக்கூடிய, மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷரத்துகள் அது அமல்படுத்தப்பட்டா அது சிக்கலை ஏற்படுத்தும், நடைமுறை சிக்கலை ஏற்படுத்தும், சட்ட சிக்கலை ஏற்படுத்தும் அப்படின்னு நீதிபதிகள் உணர்ந்திருக்கிறதுனாலதான் இதை வந்து நிறைய முக்கியமான ஷரத்துக்களை பட்டியலிட்டு அவங்க வந்து அதை ஸ்டே பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்ப அப்படி இருக்கும் பொழுது எல்லாத்தையும் மொத்தமா பண்ணி அப்ப அப்புறம் நம்ம இன்ட்ரீம் ஜட்மெண்ட் சொல்லவே மாட்டோம்ல. சோ இப்போதைக்கு நீதிபதிகள் கருதுனதுல, ஏன்னா கடந்த மே இருபத்தி ரெண்டாம் தேதி தீர்ப்பு ஒத்தி வைக்கப்படுது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாசம் இவங்க டைம் எடுத்துக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சிஜே விசாரிச்சுட்டு இருந்தாரு, புது சிஜே வந்தாங்க, நிறைய கேசஸ் புதுசா வந்ததுக்கு அப்புறம் இருக்கு. இப்படியான ஒரு இன்ட்ரீம் ஜட்மெண்ட் அப்படின்றது வந்திருக்கு. சோ இது இண்டிகேட் பண்றது இன்னொன்னு இண்டிகேட் பண்ணுது, இந்த வழக்கு இன்னும் ரொம்ப நாள் போகலாம், இன்னும் பல வருஷங்கள் வரைக்கும் கூட இந்த வழக்கு போ விசாரணை போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இண்டிகேஷனையும் நம்ம எடுத்துக்கணும்.
ம்
ரொம்ப நாளா நம்ம பார்க்கறோம் இந்த கேசஸ் எல்லாம் கவர் பண்றோன்றதுனால. சோ அப்ப இது இன்னும் ரொம்ப நாளா வழக்கு போகும் போல இருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாம்.
ம் இப்போ நான் Muslims can be included அப்படின்ற ப்ரொவிஷனை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து that's not a big issue அப்படின்னு கருதுறாங்க அப்படின்னா, அப்ப நான் Hindu can also be inducted into H R and C E of any state அப்படின்றதும் வந்து அர்த்தப்படும்படி மற்ற மாநிலங்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுவதற்கான சுதந்திரத்தை உச்சநீதிமன்றம் கொடுப்பதாக புரிந்து கொள்ளலாமா? ஏன்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது சட்டமாக கருதப்படும் இல்லையா?
இல்ல இது வந்து இது இது வந்து பொலிட்டிக்கலாவும் இது வந்து இது அப்படியே டிபேட்டாவும் பொலிட்டிக்கல் டிபேட்டாவும் மாறிடும். ஆஹ் இப்ப என்னன்னா சரி அதுதான் ஜட்ஜ்மெண்ட்ஸ் லா செட்டில்டு.
ம்
ஏன்னா இது இது திருப்பி என்னன்னா இது செட்டில்டு லா கிடையாது. அதாவது ஏற்கனவே ஒரு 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 உறுதி செய்யப்பட்ட சட்டமாக இது கிடையாது.
ம்
முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது எப்படின்னா இன்னும் எளிமையா விளங்குறதுக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க முதல்ல இருந்த இதுபடி இப்ப நீங்க ஒருத்தவங்களை கொலை பண்றீங்க, கொலை பண்ணா என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணப்படும், இப்போ ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணணும், என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்கு, இது எல்லாமே செட்டில்டு லா. இதுக்காக ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டு அதுல செட்டில்டா இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு இது சம்பந்தமான விஷயம், இது புதுசான விஷயம். ஒரு புதுசா ஒரு சட்டம் வருது, அந்த சட்டத்து சம்பந்தமான செட்டில்டு லா எதுவுமே கிடையாது. இப்ப நீங்க ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியர்களா இருந்தா மட்டும்தான் வக்ஃபுக்கு சொத்து கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கான வழக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது நடந்திருக்குமா? நடந்திருக்கவே நடந்திருக்காது.
ம்
சம்பந்தமான செட்டில்டு லாவோ செட்டில்டு கேஸோ செட்டில்டு ஜட்ஜ்மெண்ட்டோ எதுவுமே இல்லை. சோ இது நீதிமன்றத்துக்குமே புதியான புதுசான வழக்கு. அப்போ இது என்ன பண்ணுவாங்கன்னா இது இன்னும் இன்டர்பிரேஷன் பண்ணுவாங்க. அதனாலதான் நான் சொல்ல வந்தேன், ஜட்ஜ்மெண்ட்ஸோ சுப்ரீம் கோர்ட்ல இருக்கக்கூடிய ஆர்டர்ஸோ லாவோ கொண்டு வரக்கூடிய ஆக்டோ இது எல்லாமே வந்து இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிறதா உங்களுக்கு. நான் அதனால தான் முதலே சொன்னேன்ல, இப்ப இந்த தீர்ப்பை மத்திய அரசும் நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க, மனுதாரர்களும் நாங்க ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களுடைய பார்வையில அதை பாத்துக்குவாங்க. சட்டம் எப்பவுமே வந்து பார்வைக்கு பார்வை வேறுபடும். ஏன் ஒரே மாதிரியான கேஸா தான் இருக்கும், ஆனா அந்த கேஸ்ல வரக்கூடிய அவுட்கம் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் வந்து நீங்க வேற வேற மாதிரி இருக்கும். ஒரே கொலை கேஸா தான் இருக்கும். ஒரு கொலை கேஸ்ல எதுக்காக ஏழு வருஷம் ஒருத்தருக்கு சிறை தண்டனை கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு பத்து வருஷம் கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு லைஃப் கொடுக்குறாங்க, ஒருத்தருக்கு மரண தண்டனை கொடுக்குறாங்க? அது நடந்த சூழல், அதை அவங்க ஜட்ஜஸ் எப்படி இன்டர்பிரேட் பண்றாங்க, ஹைகோர்ட் கொடுக்கறதுல இருந்து அப்படியே ஏன் சுப்ரீம்
சோசியல் மீடியால அது எப்படி போகுது?
ஆமா, இப்ப சுப்ரீம் கோர்ட் கொடுக்க ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜட்ஜ் ஒண்ணு இல்ல, ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு, ஏன்னா இது வந்து நான் கனெக்ட் ஆகும் அப்படின்றதுனால அதை நான் சொல்றேன். இப்ப ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல வந்து ஒரே கேஸ், அவங்க ஊழல் பண்ணாங்களா இல்லையா அப்படின்றது.
ஓகே.
ஆஹ் குன்ஹா கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு ஒரு மாதிரி இருக்கு. அதே கேஸ் செட்டில்டு லா எல்லாம் ஏற்கனவே இருக்கக்கூடியது, கரெக்டா?
ஆமா.
எவிடன்ஸ்ல இருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட விசாரணை நடைமுறைகள் இருந்து எல்லாமே ஒரே மாதிரியான விஷயங்கள், கரெக்டா? ஆனா கணக்கீடுன்னு வரும் பொழுது, அந்த கால்குலேஷன் வரும் பொழுது மைக்கேல் டி குன்ஹா ஒரு மாதிரியான இன்டர்பிரேஷன் பண்ணி அதை ஒரு மாதிரியான கணக்கீடா கொண்டு போறாரு. கர்நாடகா ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் குமாரசாமி அவர் ஒரு மாதிரி கணக்கா கணக்கீடா கொண்டு போறாரு. அப்படியே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தா ரெண்டு நீதிபதிகள் அமர்வு அவங்க ஒரு கணக்கீடா கொண்டு போறாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அந்த டைம்ல ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லை அப்படின்றதுனால வழக்குல நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரே கேஸ் வேற வேற நீதிமன்றங்கள் வேற வேற பார்வையை முன்வைக்கிறாங்கல்ல, இப்போ அந்த மாதிரிதான். இப்போ இந்த விஷயத்தை வச்சுட்டு ஆஹ் இப்போ வக்ஃபு சட்டத்துல வந்து நிர்வாக குழுவுல நான் முஸ்லிம்ஸும் சேர்ந்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஹிந்து அறநிலையத்துறையில அதே மாதிரி பண்ணிக்கலாம்ல, அப்போ நான் ஹிந்துஸும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற பார்வை தமிழ்நாடு அரசு கொண்டு வராங்கன்னா அது அவங்களோட பார்வையா இருக்கலாம். ஆனா அதே நேரத்துல உத்தராகண்ட்ல லிமிடேஷன் பண்ணிட்டாங்க, நிர்வாக குழுவுடைய தலைவரா வந்து இஸ்லாமியர்கள் இருக்கணும் அப்படின்றதான் ப்ரிஃபரன்ஸ் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதுக்குதான் முன்னுரிமை கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உத்தராகண்ட்ல இருக்கக்கூடிய அரசு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களோ மசூதிகளோ சர்ச்சுகளோ அதோடைய நிர்வாக குழு தலைவரா அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்கணும்ன்றதை கொண்டு வருவாங்கல்ல. சோ இந்த பார்வை அப்படின்றது வேறுபடும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
அது அவங்கவுங்க எடுத்துக்கிறது அவங்கவுங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை பொறுத்து தான் மாறும்.
ரைட். ஆ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துகிட்டீங்க. பல முக்கியமான தரவுகளை எங்களோடு விவாதிச்சீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.